டெல்லி பம்பாய் என் திருநங்கைய கேட்டாங்க ஏன்னு தீ குடிச்சேன் செந்தில் பாலாஜி கொஸ்தரம் தீ குடிச்சேன் நான் அப்ப இருந்தேன் என் குடும்பத்துல ஆயிரம் பேர் எங்க வீட்டுல ஆயிரம் ஓட்டு இருக்கு ஆனா வந்து இந்த வேலை செய்யக்கூடாது இந்த துராகம் பண்ண கூடாது நம்மளே ஆளணும் நம்மளே நினைச்சிருக்கணும் நம்ம வந்து நாட்டுக்கு இது பண்ணணும் ஏமாத்த கூடாது நாட்டை ஏமாத்த கூடாது மனசுல நல்லதை செய்யணும் எதுக்கு விஜய் வந்து அப்படி இது பண்றீங்க எதுக்கு விஜய் பேரை கெடுக்கிறீங்க அவன் என்ன பாவம் பண்ணான்

என் பிள்ளைகளுக்கு என் குடும்பத்துக்கு பத்து பேர் பிள்ளைங்க பார்த்தா என்ன நல்லா செஞ்சுட்டீங்க திருநாங்கியை என்ன நல்லா செஞ்சுட்டீங்க ஒரு நல்லவங்க மாதிரி நடிக்கிறீங்களா நீங்க ஆ இப்போ வந்து விஜய் வந்து கெட்ட பேர் வாங்கினோம் நீங்கள் நல்லவங்க மாதிரி நடிக்கணுமா சொல்லுங்க சொல்லுங்கள் கோடிக்கணக்கான மறக்கட்டும் இந்த ஒரு திருநாக்கிய நீங்கள் பதில் சொல்லுங்க சரிங்களா விஜயா யாரும் கெட்ட பேர் சொல்லக்கூடாது அவரை நல்லவரை வல்லவரை அழகா ஹாட்டி ஆடுவார் சரியா யாருமே திருநங்கைக்கு வந்து அவர் நல்லா செய்வாரு சரியா செஞ்சாரு யாரு கலைஞரையாவும் போகட்டும் எங்க ஜெயலலிதா போகட்டும் ஆனா இவங்க வந்து நல்லது செய்யற மாதிரி தெரியல ஆனா வந்து விஜய் வந்து வரட்டும் நல்லது செய்யட்டோம் நல்ல பேர் பா பேருத்த உறவாரு எல்லாம் நல்லபடியா இருக்கணும் பிள்ளையோட சந்தோஷமா இருக்கும்